திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். மேற்கு ஆப்பிரிக்க நாடான மாலியில் 5 இந்தியர்கள் கடத்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த செய்தியை அவர்கள் வேலை பார்த்த தனியார் மின்சார நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருக்கிறார். மேற்கு ஆப்பிரிக்க நாடான மாலியில் இராணுவ ஆட்சி நடைபெற்று வருகிறது. மட்டுமல்ல, அங்கு அல் கொய்தா மற்றும் ISIS ஆயுத குழுக்களினுடைய அட்டகாசம் ஒரு பக்கம் நடைபெற்று கொண்டிருப்பதாக அந்த செய்தி தொகுப்பில் கூறப்பட்டிருக்கிறது. இவர்கள் நிமித்தமாக அவ்வப்போது நடைபெறுகிற பலவிதமான போராட்டங்கள், தாக்குதல்கள் அல்லது கடத்தல் சம்பவங்கள் என்று சொல்லி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிற அதே சூழ்நிலையில் கடந்த சில நாளுக்கு முன்பதாக மேற்கு ஆப்பிரிக்க நாடான மாலியில் உள்ள மோர்பி என்று சொல்லப்படுகிற பகுதியில் 5 இந்தியர்கள் கடத்தப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் வேலை பார்த்த நிறுவனத்திலிருந்து. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தொடர்ந்து இப்படிப்பட்ட சம்பவங்கள் இந்தியர்களுக்கு பாதகமாக அங்கே நடைபெற்று வருகிறதாகவும் பிற தேசத்தார் இப்படிப்பட்ட சம்பவங்களுக்கு உட்படுத்தப்படுகிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. ஆகவே கர்த்தர் தாமே அவர்கள் ஒவ்வொருவருக்கும் பாதுகாப்பை கொடுக்க நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். தொடர்ந்து நடைபெறுகிற இப்படிப்பட்ட கடத்தல் சம்பவங்களிலிருந்து பிற தேசத்தார், குறிப்பாக நம்முடைய இந்தியர்கள் பாதுகாக்கப்பட நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. தொடர்ந்து தேசத்தில் தேசங்களில் அதிகரித்து வருகிற தீவிரவாத இயக்கங்களினால் உண்டாகிற தாக்குதல்கள், வன்முறை சம்பவங்கள், ரத்தம் சிந்துதல்கள் என்று சொல்லி நாங்கள் அடிக்கடி கேள்விப்படுகிறோம். தொடர்ந்து ஒவ்வொரு தேசத்திலும் இது நடைபெற்று கொண்டிருக்கிறதை நாங்கள் அறிந்து இதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. குறிப்பாக பிற தேசத்தார்கள் ஒரு தேசத்தில் வாழும்போது அல்லது வேலை செய்யும் பொழுது அவர்களுக்கு இன்றைக்கு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலை இல்லாததை நாங்கள் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். குறிப்பாக மேற்கு ஆப்பிரிக்க நாடான மாலியில் ஆண்டவர் அங்குள்ள மின்சார நிறுவனம் ஒன்றிலே வேலை பார்த்த 5 இந்தியர்கள் கடத்தப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி எண்ணி ஆண்டவரை இவர்களுக்காக நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இவர்களுடைய குடும்பங்கள் எல்லாம் இந்திய தேசத்தில் இருக்கிறதே ஆண்டவரை, எவ்வளவாக அவர்கள் பதை பதைத்து போவார்கள். தகப்பனை நீர்தாமே மனமிறங்கி கடத்தப்பட்ட இந்தியர்கள் பத்திரமாக மீட்கப்பட, அவருடைய குடும்பங்கள் பாதுகாக்கப்பட, இப்படிப்பட்ட அசம்பாவித சம்பவங்களிலிருந்து ஆண்டவரை ஒவ்வொரு தேசத்து ஜனங்களும் பிற நாடுகளில் பாதுகாக்கப்பட நாங்கள் தடுக்கப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரை, வன்முறையை, இரத்தம் சிந்துதலை ஆண்டவரை கட்டவிழ்த்து விடுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் அழிக்கப்பட ஜெபிக்கிறோம். எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.